சரி, நான் தான் திருவள்ளுவர். தெரியுதுங்களா? ஆ, சரி சரி, தவறில்லை தவறில்லை தவறில்லை. திருக்குறளை எழுதியவர் யார்? திருவள்ளுவர். நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. எல்லாம் உங்களுக்கு தெரியும்ல? திருக்குறளில் மொத்தம் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள் இருக்கிறது. நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள். எல்லா திருக்குறளும் நல்ல கருத்து மிக்கவை. திருக்குறளை நம்ம என்ன பண்ணணும்? நாள்தோறும் படிக்கணும். நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும். எதை கடைபிடிக்கணும் நம்ம வாழ்க்கையில சொல்லுங்க? ஆஹ் திருக்குறளை கடைபிடிக்கணும். திருக்குறள் நிறைய கருத்து சொல்லியிருக்காங்க. முதல் குறள் என்ன குறள் சொல்லுங்க? ஆஹ் அகர முதல ஆ மகிழ்ச்சி மகிழ்ச்சி. எல்லாம் கை தட்டுங்க. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அதாவது இந்த உலகத்துக்கு முதன்மையானவன் யார் என்று சொன்னால் இறைவன். அதே போல எழுத்துக்களுக்கெல்லாம் எது முதன்மையானது என்று சொன்னால் அகரம். அகரம் என்று சொன்னால் ஆ. இந்த ஆ எழுத்து தான் எழுத்துக்குள்ளே முதன்மையானதான். புரியுதுங்களா? அதே போல அதே போல ஒழுக்கம் முக்கியம் நமக்கு. ஒழுக்கம், அம்மா அப்பா பேச்சு கேட்கணும், ஆசிரியர் பேச்சு கேட்கணும், பெரியவங்களுக்கு மரியாதை செய்யணும், வணக்கம் சொல்லணும், சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும்? கேட்கணும். அதுதான் சிறந்த ஒழுக்கம். ஒழுக்கம் வந்து நமக்கு உயிரை விட மேலானது. ஒழுக்கம் நமக்கு எல்லா சிறப்புகளையும் கொடுக்கும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அது முக்கியமான திருக்குறள். அதே போல நமக்கு எண் முக்கியம். எண் எண் சொன்னா ஒன்று இரண்டு வருதுங்களே, அந்த எண் என்பது நமக்கு முக்கியம். அதே போன்று எழுத்துக்கள் ஆ ஆ இ ஈ, இதுவும் இக்கு இங்கு இச்சு, இதெல்லாம் நமக்கு முக்கியமான ஒரு செய்தி. அது எப்படி வள்ளுவர் சொல்லியிருக்காங்க சொன்னா, எண்ணும் எழுத்தும் நமக்கு கண்களை போன்றவை. நான் சொல்ல திருப்பி சொல்லுங்க. எண் என்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. ஒரு அழகா சொல்லியிருக்காங்களே வள்ளுவர். இதை நம்ம கடைபிடிக்கணும். நமக்கு எது உயிரை போன்றது? எண்ணும் எழுத்தும். கடைபிடிப்பீங்களா? நல்லா ஆ நல்லா படிக்கணும். அதே போல நாம என்ன படிக்கிறோமோ அதை என்ன பண்ணணும்? வாழ்க்கையில கடைபிடிக்கணும். பிழையற படிக்க வேண்டும். தப்பு தவறு இல்லாம படிக்கணும். படித்தவற்றை வாழ்க்கையில என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? கடைபிடிக்க வேண்டும். என்ன பண்ணணும்? கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு.
ஆ, தக மகிழ்ச்சி மகிழ்ச்சி. எல்லாம் சிறப்பா படிக்கிறீங்க. நம்முடைய தலைமை ஆசிரியர் அம்மாக்கும் உங்களுடைய ஆசிரியருக்கும் நீங்க எப்பயுமே நல்ல மாணவர்களாக திகழணும். அவங்களுக்கு எப்பவும் நீங்க நன்றி உடையவர்களாக இருக்கணும். இருப்பீங்களா? ஆ, இருப்போம் சொல்லுங்க.
சரி ஐயா.
ஆ, இருப்போம்னு சொல்லணும். ரொம்ப மகிழ்ச்சி. உங்களை பார்த்ததுக்கு ரொம்ப எனக்கு மகிழ்ச்சி, ரொம்ப திருப்தியா இருக்குது. நல்லா படிக்கணும். நம்முடைய வீட்டுக்கும் நாட்டுக்கும் நல்ல குடிமகன்களாக நீங்க இருக்கணும். இருப்பீங்களா? ஆ, இதுதான் என்னுடைய செய்தி. ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுடைய தலைமை ஆசிரியர் அம்மாவுக்கும் ஆசிரியர்களுக்கும் எனக்கு நான் எப்பொழுதும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். புரியுதுங்களா? சரி, மிக்க நன்றி, மிக்க நன்றி. நல்லா படிப்பீங்களா? ஆ சரி, நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம் சொல்லுங்க.
நன்றி வணக்கம். நன்றி வணக்கம்.
ஆ, மீண்டும் நம்ம முதல் திருக்குறள் சொல்லலாமா? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. ம், மிக்க மகிழ்ச்சி.
மிக்க மகிழ்ச்சி.
சரி, ஓகே சார்.